Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா அருளிய அதிசய மந்திரம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். விநாயகர், முருகன், சிவன், விஷ்ணு ஒரே கடவுளின் பல வடிவங்களுக்குத்தான் மூல மந்திரங்கள் உள்ளனவே தவிர மூலமான ஒரே கடவுளுக்கென ஏன் அந்த மந்திரம் இல்லாதிருப்பது ஏன் என்பது கேள்வி. பிரணவம் எனும் ஓம் மூலக்கடவுளுக்கே உரித்தான மந்திரந்தான் ஆயினும் சாஸ்திர கருத்தை மட்டுமே கொண்டு சிலர் பிரணவ ஜபம் செய்யலாம். முதலில் ஓம் என்று கூறிவிட்டு அதோடு அந்தந்த தேவதைக்கான மந்திரத்தை சொல்லலாமே தவிர ஓம் கணேசாய நமக தனியாக பிரணவ ஜபம் செய்யலாகாது என்கிறார்கள். பிரணவம் எனும் ஓம்காரம் நமக்குள் தன்னியல்பாகவே இதயத்தை ஒட்டிய அநாகத சக்கரத்திலிருந்து எழும் ஒளி. எனவே சிலருக்கு தன்னியல்பாகவே ஓம் என்பது ஒலிக்கும். அவர்கள் மட்டுமே துறவியாய் இல்லாவிடினும் பிரணவ ஜபம் செய்யலாம் என்பது பெரியவாளின் கருத்து. இவ்விஷயமாக பெரியவாளை கேட்டு தெளிவு பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் சில ஆண்டுகளுக்கு முன்பு அப்பொழுது அவர்கள் முகாமிட்டிருந்த தேனம்பாக்கத்திற்கு சென்றேன். முகாமில் இருந்த கிணற்றின் ஒரு புறத்தில் இருந்த குடிலை ஒட்டிய பகுதியிலிருந்து பெரியவாள் தரிசனம் தருவார்கள். கிணற்றின் மறுபுறத்திலிருந்து மக்கள் தரிசனம் பெறுவார்கள். அன்றும் அப்படியே நடந்தது. நாங்கள் நாற்பது ஐம்பது பேர் இருந்தோம். வழக்கம் போல் அதில் பல்வேறு வயதினரும் பல்வேறு சமூகத்தினரும் இருந்தோம். ஓரிரு வெளிநாட்டவரும் இருந்தனர். தரிசனத்தின் போது ஓர் ஐயங்கார் மாது, நேற்றிரவு பெரியவாள் சொப்பனத்தில் வந்து ஏதோ ஒரு மந்திரம் உபதேசித்தீர்கள். ஆனால் என் துரதிருஷ்டம், இன்று காலை அந்த மந்திரம் மறந்து போய்விட்டது. பெரியவாள் அவசியம் அந்த மந்திரத்தை மறுபடி உபதேசிக்க வேணும். எப்பொழுது மடியாக வந்து அந்தரங்கமாக உபதேசம் பெறலாம் என மிகவும் ஆதுரத்துடன் வினவினார். அப்பொழுது சாஸ்திர காவலரான பெரியவாளா பேசுகிறார் என்று பேராச்சரியம் அடையுமாறு அவர்கள் கூறிய மறுமொழியை தெரிந்து கொள்ளலாம். மடியும் வேண்டாம், அந்தரங்கமும் வேண்டாம். அம்பகவ அம் பகவ அம் பகவ என மும்முறை உபதேசித்தார்கள். இப்படியும் மந்திரமூர்த்தியே ஆகிய மகா பெரியவாளிடமிருந்து கேளாமலே உபதேசமா என்ற பேர் உவகையுடன் அங்கு கூடியிருந்த எல்லோரும் அம் பகவ மந்திரோபதேசம் பெற்றோம்.
இதை ஜெபிக்க எந்த நியமமும் விதிமுறையும் இல்லை. எவரும் எந்த நேரமும் ஜெபிக்கலாம் என்று மகா பெரியவா கூறினார்கள். மந்திரத்தின் உச்சரிப்பு அம் பகவ. அம்ப்ரெல்லா என்பதிலுள்ள அம் ஒளி, பகவ என்பதன் முடிவான வ என்பதை வக என்று கூற வேண்டும். ஒளியியலின்படி வ என்பதற்கும் வக என்பதற்கும் இடையே சிறு மாறுபாடு உண்டு. ஆனால் நாம் அதை கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை என்று பெரியவாளும் வக என்றே ஸ்பஷ்டமாக மொழிந்தார்கள். ஆகக்கூடி எந்த மந்திர சாஸ்திர நூலிலும் காணப்படாத அம் பகவ என்ற மகா மந்திரம் பெரியவாளின் வாய்மொழியில் நமக்கெல்லாம் ஓர் அமுதச் சுனையாக கிடைத்துவிட்டது. பகவ என்பதற்கு பகவானே என்று பொருள். அம் என்பது ஒரு மங்கள அக்ஷரம். நெடுங்காலமாக எனக்குள் இருந்த கேள்விக்கான பதிலும் கிடைத்துவிட்டது. அனைத்து தெய்வங்களுக்குமான மூல கடவுளுக்குரிய மந்திரம் அம் பகவ. எந்த தெய்வத்தை இஷ்டமூர்த்தியாக கொண்டவரும் இம்மந்திரத்தை அம்மூர்த்திக்குரியதாக கருதி ஜபிக்கலாம் என்றும், பகவ என்பது ஆண்பாலில் இருந்தாலும் பெண் தெய்வங்களை ஸ்மரித்தும் இதனை ஜெபிக்கலாம் என்று பெரியவாளிடமிருந்து விளக்கம் பெற்றோம். பெரியவாள் தமது நீண்ட நெடிய நூறாண்டு வாழ்வில் அன்று ஒரே ஒரு நாள்தான் இப்படியொரு மந்திரத்தை அதுவும் பகிரங்கமாக மொழிந்திருக்கிறார்கள் என்பது இன்னொரு பேராச்சரியம். எல்லோருக்குமான இத்தங்க புதையலை இத்தனை ஆண்டுகள் நான் எனக்குள் மட்டுமே வைத்திருக்கிறேன். இப்போதுதான் எனக்கு தெரிந்த மற்ற பலருக்கும் இதனை கூறி வருகிறேன். அவர்களில் மகா பெரியவர்களையே இஷ்ட தேவதையாக கொண்ட சிலர் இம்மந்திர ஜபத்தால் தங்களுக்கு விசேஷமான பலன் கிடைப்பதாக உவகையுடன் கூறுகிறார்கள் என்று ரா கணபதி அவர்கள் இதை மொழிந்திருக்கிறார்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருளியது.